வேஸ்டி கொடுக்கறா அதுவும் கொடுக்கல புடவை கொடுக்கறா அதுவும் கொடுக்கல ஒரே ஒரு கரும்பும் அந்த அரிசியும் சர்க்கரையும் கோபம் பெரிய வருது என் பேர் கமலா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் எங்ககிட்ட இருக்குது இந்த சர்க்கரை எங்க கிட்ட இந்த அரிசி எங்க கிட்ட இந்த புடவை வேஸ்ட்டி ஒரு துண்டு கரும்பு இது நம்மளுக்கு முக்கிய இல்லை ஆயிரரூபா இருந்தால் ஜாலியாக நாங்கள் பீச்செல்லாம் சுற்றி பார்த்துருப்போம் வீட்டில் சமையல் பண்ணி இப்போ பிள்ளைங்களோட வடை பாயசம் சாப்பிட்ருப்பான் அது கொடுக்கலன்னு வருத்தம் அவர் ப்ரீ பஸ் விட்டு பெண்களுக்கு ரூபாய் கொடுத்தா அந்த பெண்களுக்கு எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் இப்போ எங்களுக்கெல்லாம் கிடையாது ஆனால் அது எல்லாருக்குமே இல்லை இது வந்து சும்மா முன்னாடி யாரை கொடுத்து வச்சு இவரை வந்து டவுன் ஆக்கணும்னு பார்க்குறாங்க தயவுசெய்து ரூபாய் திருப்பி மீண்டும் பேங்க்கில் கொடுக்கணும்னு கேட்டுது எப்படி திருப்தியாக இருக்கா என்னமே இல்லை ஒன்றுமே கொடுக்கல அவன் இன்னுமே தரல அதனால கண்டு எங்களுக்கு போடவே இல்லை ஓட்டே போட மாட்டோம் அவனுக்கு நாங்க இருந்தா விஜய்க்கு அவன் ஏமலாதா இன்னொரு இன்னொரு ஆளு என்ன எடப்பாடி ஹேம்லதா விஜய்காந்த பொண்டாட்டி அதுதான் வேற ஒண்ணும் இல்ல இவ்வளவு முன்மையைதான் பா இன்னுமே போடல பா என்னப்பா அம்மா அரிசி பருப்பு குடுத்தானுல்லம்மா என்னத்தான் அரிசி பருப்பு கொடுத்தா சரியா போச்சா சரியா போய்ச்சா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி சொன்னா ஒண்ணுமே குடுக்கல அவன்

ஒரு ஆயிரம் ரூபாய்க்கே இல்லைன்னு போது உங்களுக்கு கஜானா காலி சொத்தே கிடையாது எல்லாம் எப்படியா வந்து உட்காந்துருக்கீங்க என்னம்மா சொகுசு காரில் போகல சாப்பிடல எதுவும் பண்ணல ஆனால் நீங்கள் வந்து இல்லைன்றீங்க என்ன தான் சொல்கிறது கடவுளுக்கும் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து அரசியல் நடத்தினா நல்லாயிருக்கும் சார் நாடு அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அவங்களுக்கே பற்றலைங்க எங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க கண் துடிப்பைக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்ட்டு என்ன கொடுத்தாங்க ஒரு ஆயிரம் காசு கொடுத்தா இல்லாத எங்களை விடுங்க இல்லாத இல்லாதப்பட்டவங்க எவ்வளவு பேர் இல்லாம இருக்காங்க அவங்களுக்காவது உதவி இருக்கும்ல ஒரு பொங்கல் ஒரு பச்சரிசி வாங்கவே மாட்டோமா ஃப்ரீயா போறீங்க பத்து கிலோ அரிசி அதுலயே எடுத்து வைக்க மாட்டோமா சொல்லுங்க சேங்க ஏழைக்கறக்கு மாதிரி அந்த பொங்கல் நாங்க வைக்க மாட்டோமா நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்தா நாங்க வச்சோம் பொங்கல் இல்ல இல்ல சம்பாரிச்சு நாங்க தானே வச்சோம் கஷ்டப்பட்டு தானே வச்சோம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு அடிதான் எங்க ஞாபகம் வரும் உங்களுக்கு ஆனா அஞ்சு வருஷம் உங்க ஞாபகத்துல தான் நாங்க உட்காந்துருப்போம் எதோட சும்மா தரீங்க எதோட போறீங்க இந்த வருஷம் அரசாங்கம் சார்பாக கொடுத்த பொங்கல் தொகுப்பு உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சாமா திருப்தியே இல்ல வாங்கவே இல்லைங்கள வாங்கலையா வாங்க போல அது எங்களுக்கு வேணாம் வேணாமா ஆமா சக்கரை எதுக்கு நாங்க கடையில வாங்கிக்கிறோம் வெள்ளம் எவ்வளோ செலவு பண்றோம் சக்கரையும் வெள்ளம் நாங்கள் கடையில வாங்கி நாங்க பொங்கிக்கிறோம் எங்களுக்கு வேணாம் ரேஷன் வேணாம் மாசம் மாசம் வாங்குறது நாங்க வாங்கிக்கிறோம்

எப்பவும் கொடுக்குறதே கொடுத்துருக்கலாம்ல அதையான் நிறுத்தணும் ஆயிரம் ரூபாய்கிறது எவ்வளோ செலவு கூடும் ஒரு பொங்கல் செலவு தான் வேற என்ன இருக்குங்க எவ்வளோ பல மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பால் பணம் நிவாரண நிவாரணத்தையும் கொடுத்தாங்கல்ல அதனால கஜானாவில் பணம் இல்லைன்றாங்க அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் எங்க கஜனாவும் இல்லையே நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கு கஜனா இல்லைங்களா சார் அந்த ஆயிரம் ரூபாய் இருந்தால் எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் தானே அதனால எங்களுக்கு வேணாம் பரவாயில்ல இருக்கட்டும் கஜனா இல்லைன்றாங்களா அதுக்கு யூஸ் ஆகட்டும் இப்போ பொங்கலுக்கு கொடுக்கறது வந்து எனக்கு ஒன்று வெள்ளம் கொடுக்கல அது ஒரு குறை வருஷா வருஷம் ஒரு தாய் இருந்து ஒரு புடவை ஜாயிட் கொடுக்குற மாதிரி அந்த வேசி சிலையும் கொடுக்குறாங்க அதுவும் எங்களுக்கு ஏற்றுக்குறோம் நாங்கள் மனசார ஏற்றுக்குறோம் அந்த ஆயிர ரூபாயை நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு தாய் வீட்டிலேருந்து ஒரு அண்ணன் தம்பிங்க போய் ஆயரூபாய் இந்தாம வச்சுக்கோமா அப்படின்னு அவங்க என்ன தான் ஆயிரம் செஞ்சாலும் அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்கும்போது அதில் வர சந்தோஷம் இருக்குது பாருங்கள் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதை வந்து ஜனங்க அவங்க கூட்டி ரொம்ப ஏமாற்றம் இந்த வாட்டி ஒரு ஒருத்தரும் ரேஷனில் வந்து வாங்கும்போது அந்த ஆயரூபா நம்ம தாய் இருந்து வந்த ரூபாய் கொடுப்பாரே அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் ஆட்சியில் இருக்கிறவங்க எதுவாக இருந்தாலும் அவங்க வருஷம் வருஷம் கொடுத்துருவாங்க இந்த வாட்டி ரொம்ப ஜனங்க ஏமாந்து போயிட்டாங்க நானும் நம்பி இருந்தேன் ஒரு தாய் வீட்டிலேருந்து ஒரு ரூபாய் ஒரு அண்ணன் தம்பி கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க அப்படின்ட்டு இந்த வாட்டி இல்லைன்னோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு வருஷ வருஷம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பொங்கலுக்குன்ற மாதிரி ஏதாவது gift கொடுப்பாங்க ஆமாங்க வருஷம் எதுமே இல்லை இது எப்படி இருக்கு உங்களுக்கு அது சட்டிஸ்பைடா இல்ல எப்பவுமே வருஷ வருஷம் ஒரு 1000 ரூபீஸ் அது நம்ம செலவுக்கு ஏதாவது இருக்கும் இப்ப வெறும் அரிசி சக்கரை பிளஸ் கரும்பு கொடுக்குறாங்க அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் கரும்பு கூட ஏதோ ஒரு அடி கரும்பு பண்றாங்களே அது என்னது ஆமா நினைக்கிறேன் கரும்பு கூட பத்தலங்க பசங்களுக்கு இருக்குன்னு சொல்றேன் அதான் இந்த வருஷம் சட்டிஸ்பைடா இல்ல எதுமே நீங்க என்ன எதிர்பார்த்தீங்கமா

அந்த உதவியை நாங்கள் வந்து ஏற்றுக்குறோம் நாங்கள் எங்களுக்கு கொடுக்கலன்னா பரவாயில்ல நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் அவ்வளோவா பாதிக்கப்படல அதனால சந்தோஷமாக அந்த பொங்கலுக்கு கொடுத்ததை நாங்கள் ஏற்றுக்குறோம் இல்லமா இப்ப பொங்கலுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபா கொடுக்கலன்ற வருத்தம் இல்ல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது ஏன்னா எங்களோட பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த காசு போய் சேர்ந்துருக்கோம் அதனால நாங்க சந்தோஷமா அதை ஏத்துக்கிறோம் ஓ யாருக்கு போய் சேர்ந்துருன்றீங்க அது இது பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் சேரும்ல எங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு மழை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க விவசாயிங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க நில சரி பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் போய் சேரும்ல அதை நினைச்சு நாங்க வந்து இந்த சந்தோஷமா ஏத்துக்கிறோம் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க பொங்கலுக்கு நாங்க வருத்தப்படல சார் அது மாதிரி நாங்க அது மாதிரி வருத்தப்படல ஏன்னா அவங்க புரியாம வருத்தப்படுறாங்க நாங்க அது மாதிரி பாதிக்கப்படல நாங்க வருத்தப்படல நாங்க நல்லா இருக்கிறோம் இல்ல வருத்தம் எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது சந்தோஷமா என்ன எனக்கு பஸ் ஃப்ரீயா விட்டுருக்குறாங்க அது இது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அதனால அதெல்லாம் சந்தோஷமா நாங்க ஏத்துக்கிறோம் பண்ற அது பண்றேன் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே பண்ணல எங்களுக்கு பொங்கல் வாங்குறதுக்கு பொங்கலுக்கு திருப்தியே இல்லை எங்களுக்கு எதுவுமே திருப்தி இல்லை எங்களுக்கு வாங்கி இந்த சக்கரை பொங்கல் தான் நாங்க பொங்கல் வைக்க போறோமா நாங்க சொல்லுங்க எங்க எங்களுக்கு சந்தோஷமே இல்லையே நாங்கள் எப்பயும் போல தான் இருக்கிறோமே என்ன சந்தோஷமாக இருக்கிறோம் ஆயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொன்னாங்க பொங்களுக்கு தருவாங்க இப்போ மகளிர் உதவி தொகை கொடுக்காங்க முதியோர் ஊக்க தேவை கொடுக்காங்க இலவச பேருந்து கொடுக்குறாங்க இலவச அரிசி கொடுக்காங்க இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா எங்களுக்கு எந்த சந்தோஷம் இல்லையா எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க இருக்கிறப்பட்டவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க அதுலேயும் முதலமைச்சர் வந்து இல்லாத பட்டவங்களுக்கு ஏதோ நாங்கள் ஒரு இது பண்ணுறோம் மகளிர்லேருந்து நாங்கள் இல்லாத பட்டவங்க ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் ஒரு ஆட்டோ வரோம் அது வரங்களோ அதுக்கும் அப்படியே ரெண்டு மூணு ஆறு மாதம் ஏழு மாதம் அப்படியே திருப்பி வச்சுருக்காங்க பாம் கொடுத்து எழுதி அதுக்கப்புறம் மேலதிகிறதுக்கு போய் அப்புறம் வந்து அதே நடந்து நடந்து எங்களுக்கு அதே இது ஆகி அம்மா வணக்கங்கம்மா ஆ வணக்கங்க இந்த வருஷம் அரசாங்கம் சார்பாக கொடுத்த பொங்கல் பரிசு உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சா திருப்தி இல்லைங்க ஏமா ஏன்னா சர்க்கரை கொடுத்து எங்க பொங்கலுக்கு வெள்ளம் தாங்க மெயினாக வேணும் அதனால அவங்களுக்கு வந்து சர்க்கரையை கொடுக்கறது பிரயோஜனமே இல்லை நாங்கள் எங்களுக்கு மாதம் மாதம் நாங்கள் சர்க்கரை வாங்கிட்டு தான் இருக்கோம் பொங்கலுக்குன்னு கொடுக்கறது வந்து வெள்ளம் கொடுத்துச்சா கொஞ்சம் நல்லா மன திருப்தியாக இருந்திருக்கும் அதுவும் இப்போ ஆயிரரூபா பொங்கலுக்குன்னு கொடுப்பாங்க மாசம் மாதம் அவர் ரூபாய் கொடுக்குறது அது வேற பொங்கலுக்குன்னு கொடுக்கறது வந்து எங்களுக்கு அது ஒரு செலவாக இருக்கும்ல அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம் என்ன எதிர்பார்த்தீங்க நீங்கள் ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்தோம் பொங்கலோட தருவாங்கன்னு வெள்ளம் போட்டு தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அதுவும் கிடைக்கல ஆமாம் பொங்கலுக்கு வந்து சக்கரை போட மாட்டாங்க ஆமாம் சக்கரை போடக்கூடாது அது எப்போவுமே சக்கரை போடக்கூடாது அச்சு வெள்ளம் கொடுக்கலாம் இல்லை மண்டை வெள்ளம் கொடுக்கலாம் அவர் சக்கரை போட்டு கொடுக்கறது தான் எங்களுக்கு பிடிக்கல